அனைவருக்கும் வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோவில் பார்க்க போகிறோன்னா, நண்டு கிரேவி செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுதான் இந்த வீடியோவில் காட்ட போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ இன்றைக்கி காலையிலே போய்ட்டு மார்க்கெட், நம்ம ஊர் மார்க்கெட்டில் போய்ட்டு நண்டு வாங்கிட்டு வந்தாங்க. 1 கிலோ நண்டு, இது விலை 250 ரூபா. அதுதான் இப்போ க்ளீன் பண்ணுறதுக்காக சில பேர் அங்கேயே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. சரி, நம்ம வீட்டில் க்ளீன் பண்ணால் கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நம்மளே வீட்டிலே எடுத்துகிட்டு வந்துட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு கொண்டு வந்து வச்சுட்டாச்சு. அதான் வீட்டில் க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. க்ளீன் பண்ண நண்டு வாங்கும்போது பார்த்திங்கன்னா ஜென்ரலாக அழுத்தி பார்த்து வாங்கணுங்க. சில பேர் அங்கே அழுத்த விட மாட்டாங்க. அழுத்தி பார்த்தீங்கன்னா சில வீணாக போன நண்டெல்லாம் வச்சு கொடுத்துருவாங்க. இப்போ பாருங்கள், நண்டெல்லாம் உரித்து எடுத்தாச்சு. அதில் உள்ள அந்த நடுவில் அந்த செனை இருக்குது பாருங்கள், அதெல்லாம் எடுக்கக்கூடாது. சில பேர் அதெல்லாம் எடுத்துடுறாங்க. செனெல்லாம் நல்லா இதான் சாப்பிட்லாம். அது நண்டு க்ளீன் பண்ணுற முறைகள் நிறைய இருக்குது. சில பேர் அனுபவம் உள்ளவங்க நிறைய பேர் நல்லா பண்ணுவாங்க. மேக்ஸிமம் அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்டு தான் நம்மளும் பண்ணுறோம். வீட்டில் ஒன்று ஒன்றா தெரிஞ்சுக்கிறது தானே, கற்றுக்க வேண்டியதானே ஒன்று ஒன்றுமே. அது மாதிரி கற்றுக்கிட்டு வீட்டில் க்ளீன் பண்ணது தான் இந்த இது நண்டு. க்ளீன் பண்ணி கொண்டு வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சாச்சு. ஜென்ரலாக ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டாங்க, இருந்தாலும் நாங்கள் வச்சுட்டோம். ஏன்னா கொஞ்சம் அடுத்த கட்ட வேலைகள் பார்க்கணும்ல. அடுத்து இந்த வெங்காயம், தக்காளி, அந்த இஞ்சி பூண்டு விழுது, இதெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த அதுக்கு மசாலா ஒன்று அரைப்போம். அந்த மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் போட்டு ஒரு தேங்காய், அது கூட அந்த தேங்காய் சேர்த்துக்கணும். அதை தேங்காய் சேர்த்து அதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கிறோம். எங்கள் வீட்டில் அம்மி இல்லை, அதனால் நாங்கள் வந்து மிக்சியில் வச்சு ஒரு ஆட்டு ஆட்டி விட்டுட்டு அந்த மசாலாவை எடுத்து அந்த கிரேவியில் யூஸ் பண்ணிப்போம். இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். அரைச்சி இந்த பதத்தில் வந்தோன்னே இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் அந்த பதத்தில் வந்தோன்னே எடுத்து வச்சுக்க வேண்டியதான். அதுக்கடுத்து நேராக பேஷன் எடுத்து அடுப்பில் வச்சாச்சு, எண்ணெயை ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் முதல் கட்டமாக என்ன போடுங்க, இதெல்லாம் உங்களுக்கு ஜென்ரலாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் எங்கள் வீட்டில் பண்ணுறது நான் சொல்கிறேன். அந்த வெந்தயம் கொஞ்சம் போடுறாங்க. அதுக்கப்புறம் திரும்ப கொஞ்சம் சீரகம் போட்டுட்டு அது நல்லா அந்த வெந்தயம் வந்து நல்லா பொரியுது பாருங்கள். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் சீரகம், அதுக்கப்புறம் அந்த கருவேப்பிலை இலையை போட்டு ஒரு 2 வதக்கு வதக்கணும். அதெல்லாம் நல்லா ஓரளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சின்னு சொல்லுவாங்களா தெரியலங்க, அந்த அளவுக்கு வந்த பிறகு வெங்காயம் நறுக்கி வச்ச வெங்காயம் ஒரு 2 வெங்காயத்தை நறுக்கி பொடியாக நறுக்கியாச்சு. நறுக்கி அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா அந்த தக்காளி அது கூடயே போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே இது பண்ணிக்கிட்டே இருக்கணும், ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது பொன்னிறமாக மாறும். அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சு தக்காளியை போட்டுருவாங்க. இது ஜென்ரலாக எல்லோரும் வீட்லேயும் லேடிஸுக்கெலாம் அதிகமாக பண்ணுறது தான், நம்ம புதுசாக ஒன்றும் பண்ணல. சரி, எங்கள் வீட்டில் இன்றைக்கி சண்டே, சரி நண்டு குழம்பு வைக்கிறோமே, அதை கொஞ்சம் வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இது சொல்லிகிட்டு இருக்கேன். என்னடா ஓவராக பிளேடு போடுறேன்னு நினச்சிக்க வேண்டாம். அதுக்கப்புறம் அந்த தக்காளி, இந்த பூண்டு நாங்கள் கொஞ்சம் சாப்பிடுவோம், அதனால் அந்த பூண்டையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம் நாங்கள். சில பேர் பூண்டுலாம் அதை அவாய்ட் பண்ணுவாங்க, பூண்டு போட்டுக்க மாட்டாங்க. நாங்கள் பூண்டெல்லாம் போட்டு தான் போட்டால் அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் அதை மிக்ஸ் பண்ணி நல்லா வதக்கிட்டு அது கொஞ்சம் நேரம் அப்படியே ஃப்ரை பண்ணி வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தேவையான அளவு கொஞ்சம் உப்பு, அது அவங்களுடைய பொறுத்து. ஏன்னா உப்பு நிறைய பேர் சாப்பிடுவாங்க, நிறையா சில பேர் கம்மியாக சாப்பிடுவாங்க. அதனால் அது தேவைக்கு ஏற்ப உப்பு போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் உள்ள மசாலா தூள் சில பேர் அந்த தனித்தனியாக வச்சுருப்பாங்க. நாங்கள் வந்து ஒன்றா மிளகாத்தூளை அரைச்சிட்டோம், வீட்டு மிளகாத்தூளுன்றதுனால. மிளகாய் தனியாக, அப்புறம் அந்த இன்னொன்று என்னது தனியாக அரைப்பாங்கல்ல, ரெண்டு எல்லாத்தையும் சேர்த்து நாங்கள் அரைச்சிட்டோம் எங்கள் வீட்டில். அதனால் 2 டீஸ்பூன் அளவுக்கு போட்டாச்சு. அது போட்டு தண்ணி ஊற்றியாச்சு. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சில பேர் கிரேவி மாதிரினா அப்படியே ட்ரையாக வச்சுருப்பாங்க, அது மாதிரி யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இது நம்ம கொஞ்சம் குழம்பு மாதிரி வேணும் அப்படின்றதுனால இப்படி கூட வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றியாச்சு. அது கொஞ்சம் நேரம் அப்படியே மூடி வச்சிட வேண்டியதாங்க. மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அது கொதி வந்தோடனே நண்டு போடுறாங்க பாருங்கள். நண்டு நம்ம கழுவி வச்சிருந்த நண்டை அப்படியே அழகாக எடுத்து அது மேலே அப்படியே லேயராக போட்டு விட்டுற வேண்டியதான். நல்லா க்ளீனாக ஆயிடுச்சு நண்டு பார்த்திங்கன்னா. இன்னொரு இதுலேயும் புளியெலாம் ஊற்றி சில பேர் வைப்பாங்க அந்த குழம்பு, அது பார்த்துருக்கலாம். அது குழம்பு மாதிரி இருக்கும். இதுவும் குழம்பு மாதிரி தான் ஓரளவுக்கு. பட்டு கிரேவி அந்த டேஸ்ட் வைஸ் கொஞ்சம் மாறும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அப்படியே மூடிட வேண்டியதுதான். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்படியே கொதி வரும். நாங்கள் எங்கள் வீட்டில் அந்த முருங்கைக்காய்லாம் அதில் சேர்த்து விடுவோம், சாப்பிடுவோம். அதனால் எங்கள் வீட்டில் சேர்த்துக்குவோம். சில பேர் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நாங்கள் முருங்கைக்காய் இருந்துச்சு வீட்டில், இது சீசன் இல்லையா, முருங்கைக்காய் நிறையா காய்ச்சிட்ருக்கு. அதனால் முருங்கைக்காய் யூஸ் பண்ணோம். அது நல்லா தான் இருக்கும். சில பேர் அது வந்து கசப்படிச்சிடும்னு சொல்லுவாங்க. அதனால் அது அவாய்ட் பண்ணால் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ ஓரளவு நம்ம நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சிங்க. நண்டு கிரேவி அப்படியே கொதிச்சிட்ருக்கு. கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப ஓப்பன் பண்ணால் நண்டு கிரேவி நமக்கு ஆல்மோஸ்ட் ரெடி. அதுக்கப்புறம் இந்த மசாலா ஊற்றுறோம் பாருங்கள். நம்ம ரெடி பண்ணி வச்சோம்ல அந்த தேங்காய் மிளகு இதெல்லாம் போட்டு வச்சு அது மேலே ஊற்றிடுறாங்க. அது ஊற்றின பிறகு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுணும். அதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக் எல்லாமே ஓவரால் ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் போட்டாச்சு நம்ம குழம்புல. இங்கே இந்த கிரேவியில் போட்டு அந்த கிரேவி வந்து ஒரு ஆள் வந்து கொஞ்சம் கொதி வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இறக்கிட வேண்டியதான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போயே வாசனை கொஞ்சம் நல்லா இருக்குது. வீடியோவில் அது வந்து வாசனைகள் தெரியாதுன்றதுனால நம்ம சரியாக சொல்ல முடியல. பட்டு நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணி மூடி வச்சுட்டாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் திரும்ப பாருங்கள் எவ்வளோ கொதி வருது பாருங்கள். நம்ம தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்தனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா நம்ம சாப்பாட்டில் அதை ஊற்றி சாப்பிட போகிறோம். அது இல்லாமல் ரசம்லாம் இருக்குது, இருந்தாலும் இது கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்குங்கிற நல்லா இந்த மிக்சிங் பண்ணியிருக்காங்க.
ஆல்மோஸ்ட்டு இந்த கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து நண்டு கிரேவி, ரசம், தயிர், சாதம். அது பாருங்க, ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிடுச்சிங்க. ஆவி பறக்குது. பக்கத்துலேயே ரைஸு, அதுக்கு அந்தாண்ட பார்த்தீங்கன்னா ரசம். கொதி வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இது கொதி வந்துருச்சு, அது எதிர்பார்க்கல. ஆல்மோஸ்ட் நம்ம முடிஞ்சு போச்சு நம்ம கிரேவி. அடுத்து இறக்கி வச்சிட வேண்டியதான். இப்போ வந்து இறக்கி வச்சாச்சு. சாப்பாட்டுக்காக எடுக்கிறதுக்காக எடுத்து பார்த்துட்ருக்கோம். அப்புறம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ரைஸ் இருக்குது. ரைஸ் ரசம் ரெடி. அடுத்து கேட்டால் என்ன சாப்பிட வேண்டியதானே, சாதத்தை ஊட்டி சாப்பாடு போட்டாச்சுங்க. தட்டில் சாப்பாடு போட்டாச்சு. இப்போ கிரேவி எடுத்து வைக்கிறேன் பாருங்கள். அது கலர் வந்து உண்மையிலே அப்படியே மாறி இருக்கும். நீங்கள் குழம்புல பார்க்குறதுக்கு பாருங்கள், நண்டு கொடுக்கு அப்படியே வெந்து போயிருக்கு. அது கடித்து சாப்பிடும்போது தெரியும் பாருங்கள், கலர்ஃபுல்லாக ஆகிடுச்சு. அதில் இந்த முருங்கைக்காய், அந்த பூண்டு இதெல்லாம் நாங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்ததுனால டேஸ்ட்டு எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த காய் வந்து நிறையா சேர்க்க மாட்டாங்க இதில், நீங்கள் சேர்த்துங்க. வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போது ரொம்ப சூடாக இருக்குது, அதனால் அப்படியே கொஞ்சம் நேரம் பாருங்க, ரொம்ப சூடாக இருக்குது. அதனால் அப்படியே ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு, ரொம்ப சூடாக இருக்குது, ஆவி பறக்குது. இதில் சாதம் எல்லாமே அப்படியே சுட சுட எடுத்து வந்தாச்சு. சரி, அப்படியே ஆறிடுச்சு, கொஞ்சம் ஒரு பைட் எடுத்து போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிசைஞ்சு பார்ப்போம் பாருங்கள். அந்த கிரேவிக்கும் அந்த சாதத்துக்கும் அந்த கலர்ஃபுல்லாக அப்படியே இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிடும்போது அப்படியே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க உண்மையிலே. நாங்கள் செஞ்சோன்றதுக்காக இல்லை, உண்மையிலே அருமையான டேஸ்ட். இதுவே ஒரு வீடியோவில் பார்த்து தான் நாங்கள் பண்ணோம், நல்லா தான் இருக்குது. உண்மையிலே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ வந்து அதிக நேரம் டியூரேஷன் நேரம் பார்க்க மாட்டீங்க, ஏன்னா போர் அடிக்கும் தான், அதனால் ஒன்றும் பண்ண முடியாது. இருந்தாலும் ஓரளவு வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கீப் வாட்சிங் my channel. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.